الله أكبر.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده نستعينه نستغفره ونؤمن به ونتوكل عليه فنعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، اللهم صل على محمد وآل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وآل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. கண்ணியமிகுந்த எல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களான மார்க்க சகோதர சகோதரிகளே, இன்றைய தினம் நம் வாழ்வில் மரணம் வரைக்கும் பின்னர் நான் நமது சந்ததிகளுக்கும் நாம் மரணித்த பிறகும் நமக்காக நன்மைகளை தேடித்தரக்கூடிய ஒரு காரியம் செல்வமாகும். இந்த செல்வத்தை பற்றிய மார்க்கத்தின் பார்வை என்ன? பொருளாதாரம் நம் வாழ்வில் இரத்த நாளங்களோடு உடலும் உயிருமாய் பின்னிருப்பதை போன்று நம் வாழ்வில் சகல இன்ப துன்பங்களிலும் பொருளாதாரம் பின்னி பிணைந்திருப்பதை பார்க்க முடிகிறது. ஆனால் இந்த பொருளாதாரத்தை இஸ்லாம் எவ்வாறு பார்க்க சொல்கிறது? மனிதன் என்ற பலகீனமானவன் பொருளாதாரம் உலக ஆசையின் மீது எவ்வாறு மோகம் வைத்திருக்கிறான் என்பதை நாம் அருள்மறை திருக்குர்ஆனினுடைய ஒளியின் வாயிலாக பார்த்து மார்க்கம் சொல்லக்கூடிய நெறிமுறைகளோடு செல்வத்தை நாம் அனுபவித்து அதன் மூலமாக அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நமது இம்மை வாழ்விற்கும் வறுமை வாழ்விற்கும் நன்மைகளை தேடிக்கொள்ளக்கூடியவர்களாக ஆக்கியருள வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த தலைப்புக்குள் நுழைகிறேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த அருட்கொடையாக இருந்தாலும் அவன்தான் தருவதாக சொல்லுகிறான். ஒமா பிக்கும் பின் நியமத்தின் ஃபமினல்லா. மேலும் எந்த அருட்கொடையாக இருந்தாலும் அது அல்லாஹ்விடம் இருந்தே வந்துள்ளது. அல்லாஹ் அப்படி தான் சொல்கிறான். ஆனால் மனிதன் என்ன நினைக்கிறான்? செல்வத்தை பொறுத்த மட்டும் நான் தான் சம்பாதிச்சேன், என்னால் தான் வந்தது, என்னால் தான் வந்ததுன்னு சொல்கிறான்.
அதனால தான் அல்லாஹுடைய தூதர் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, ஆதமுடைய மகனுக்கு ஒரு தங்க ஓடையை, ஒரு ஓடை முழுவதும் தங்கமாக கொடுத்தாலும் போதாது, இன்னொரு தங்க ஓடை வேணும்னு கேட்பானாம். இன்னொரு தங்கத்தால் உருகி ஓடுகிற ஓடை ஒன்று வேண்டும் என்று கேட்பான். பள்ளத்தாக்கே வேணும் கேட்பானாம். அவனது வாயை மண்ணை தவிர யாதொன்றும் நிரப்பாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்போ ஏன்னா பொருளாதாரத்தின் மீது அவ்வளோ பயங்கர அட்ராக்ஷன் அவ்வளோ நுழைவான். திருக்குர்ஆனில் மற்றொரு வசனம் பேசும்போது ஹத்தா ஜுருத்துமுல் மக்காபிர், மன்னரை அடையும் வரை அவனுடைய தேடல் அடங்குவதில்லை என்று ரப்பல் ஆலமீன் சொல்லி காமிக்கிறான். அது மாதிரி சூரா கஹஃப்ல அல்லாஹ் சொல்லும்போது வல் மாலு பனூன ஜீனத்துல் ஹயாத்தி துன்யா, செல்வமும் பிள்ளைகளும் இந்த உலகத்தினுடைய மிகப்பெரிய அலங்காரங்களாகும் சொல்கிறான். அப்போ பொருளாதாரம் நமக்கு வாழ்க்கையில் எல்லா நிலையிலும் நம்மோடு பின்னி பிணைஞ்சிருக்கு. இந்த பொருளாதாரத்தின் மீது மனிதன் அளவு கடந்து மோகம் வைத்தால் அது என்ன ஆகும் என்பதற்கு 6வது அத்தியாயம் 44வது வசனத்தை அல்லாஹ் சொல்லி காண்பிக்கிறான். எப்பா உனக்கு பெரும் செல்வம் வந்துட்டு அப்படின்னா நீ இதில் மகிழ்ச்சிப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. எந்த அளவுக்கு என்று கேட்டால் சில நேரங்களில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெரும் செல்வத்தை நமக்கு தந்து நம்மை தண்டனைக்கு ஆளாக்கிடுவான். அதைத்தான் 6வது அத்தியாயம் 44ஆம் வசனம் பேசுகிறது. அவங்களுக்கு எனது அருள் வளங்களின் எல்லா வாயில்களையும் திறந்து விட்டோம். எல்லா வாயில்களையும் ஃபுல்லாக திறந்து விட்டாச்சு, என்ஜாய் பண்ணிங்கன்னு விட்டுட்டான்ல. ஆனால் அவர்களை ஒரே திடீரென்று ஒரே திடுவராக நாம் பிடித்தோம் என்று சொல்லி காமிக்கிறோம். ஏனென்றால் அவர்கள் அல்லாஹ்வை மறந்தார்கள். ஆகவே பெருஞ்செல்வம் என்ன ஆயிரும்னா சில வேளைகளில் அல்லாஹ்வை மறக்கக்கூடிய காரியத்தை மார்க்கத்திற்கு மாறு செய்யக்கூடிய காரியத்தில் கொண்டு விட்டுரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் செல்வந்தன்னு கேட்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் நபி தினாரும் திர்கமும் உடையவர்களா அப்படின்னு கேட்டாங்க. தீனாரும் திர்கமும் உடையவர்கள் கிடையாது, மாறாக அல்லாஹ்வுடைய தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களில் போதும் என்ற மனம் உடையவனே உங்களில் செல்வந்தர் நான் சொன்னார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதை தந்திருக்கிறானோ அதை கொண்டு அல்ஹம்துலில்லாஹ் போதும் என்ற மனம் உடையவர் தான் உங்களில் செல்வந்தர் என்று அல்லாஹ்வுடைய தூதர் பதிலளித்தார்கள். என்னை மிகுந்த அல்லாஹ்வுடையார்களே, நம்ம வாழ்க்கையில் பொருளாதாரம் நம்மகிட்ட வரும், ஆனால் அது சரியான பாதையில் வருதா என்பதை ரொம்ப துல்லியமாக நாம் பார்க்கணும். இந்த இஸ்லாமின் மார்க்கம் நிலை பெற்றிருப்பது பல்வேறு காரியங்கள் இருக்குது. எப்படி ஈமான், தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு என்று வருவதை போன்று இந்த மார்க்கத்தில் மிக முக்கியமான தூண்களில் ஒன்று எப்படி ஹாஃபிலூன ஹுதுதுல்லா, அல்லாஹ்வுடைய வரம்புகளை அல்லாஹ் பேணுவான்னு சொல்கிற மாதிரி ஹலால பையினா ஹராம பையினா, ஹலாலும் ஹராமும் மிக தெளிவாக பிரிக்கப்பட்டு விட்டது. ஆகவே வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையிலும் பொருளாதாரம் என்பது நம்மை ஹராமான வழியில் வந்து அடைந்து விடக்கூடாது என்பதில் ஒரு இறை நம்பிக்கையாளன் ரொம்ப உறுதியாக இருக்கணும். நிச்சயமாக ஹராமை கொண்டு எந்த ஷிஃபாவும் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த நோய்க்கு கூட ஹராமான விஷயத்தை கொண்டு ஷிஃபாவே கிடையாது என்று சொன்னார்கள். ஆகவே வாழ்க்கையில் சிறிதளவும் எங்கேயுமே பொருளாதாரத்தில் நமக்கு ஹராம் வந்து தட்டிடக்கூடாது, நம் வாழ்க்கையை அழிச்சிடக்கூடாது என்பதில் கவனமாக செயல்படணும். நமக்கு செல்வமும் பிள்ளைகளும் பெரிய அலங்காரமாக காட்டப்பட்டிருக்கு. வல் மாலு பனூன் ஜீனத்துல் ஹயாத்தி துன்யா, இந்த உலகத்தினுடைய மிகப்பெரிய அலங்காரங்கள் செல்வம். ஆனால் அந்த செல்வத்தை மனிதன் தேடுகிற பாதை என்பது உழைப்பின் மூலமாக தேடுகிறான். அதை விட குறுக்கு வழியில் வேகமாக சம்பாதிச்சு செல்வத்தை அடையணும், சொந்த வீடு வாசல் வாங்கணும், வாகனங்கள் வாங்கணும், சமூகத்தில் அந்தஸ்தாக வாழ வேண்டும் என்று நினைக்கிறான். அது தவறொன்றும் கிடையாது. ஆனால் நாம் தேர்ந்தெடுக்கிற பாதை அல்லாஹ்வுக்கு விருப்பமான பாதையா என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். ஆகவே தான் அல்லாஹுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ்ட்ட கேட்கும்போதே இறைவா போதுமென்ற செல்வத்தை, போதுமான மனதையும் வழங்கு, போதுமான செல்வத்தையும் வழங்கு என்று சொன்னார்கள். இது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு அதை தீர்மானித்து விட்டால், அது ஹலாலானதாக போதுமானதாக அல்லாஹ் ஆக்கிவிட்டால், அதை விட சிறந்த பாக்கியமிக்க வாழ்க்கை என்று ஒன்று கிடையவே கிடையாது. நாம் குர்ஆனில் வந்து அல்லாஹ் 3வது அத்தியாயம் 14வது வசனத்தை அல்லாஹ் சொல்கிறான், ஜுயின லின்னாசி ஹுப்பு ஷஹவாத்தி மினன் நிசாயி வல் பனீன வ கனாதிரி வ முகந்தரத்தி மினத் தஹப்பி வல் ஃபில்லத்தி வல் ஹைலி வல் முஸவ்வமத்தி வல் ஆமி ஹர்ஸ் தாலிக மதா வல் ஹயாத்தி துன்யா வல்லாஹு இந்தஹு ஹுஸ்னுல் மஆப். மனிதனுக்கு அல்லாஹ் சொல்கிறான், பெண்கள், ஆண் மக்கள், பொன் வெள்ளியிலான குவியல்கள், அடையாளமிடப்பட்ட குதிரைகள், அதாவது பிராண்டட் வெஹிக்கிள்ஸ், குதிரைகள், கால்நடைகள், சாகுபடி நிலங்கள் ஆகியவை ஆசையூட்டப்பட்டன. மனிதனுக்கு அது அழகாக்கப்பட்டுள்ளது. இவை உலகத்தின் அற்பம் சுகம்தான். இவையெல்லாம் என்னதான் உலகத்தில் அற்பமான சுகம். எல்லாம் என்னெல்லாம் சொல்லி லிஸ்ட்டே போட்டான். ஜுயின லின்னாசி, மனிதனுக்கு ஹுப்பு ஷஹவாத்தி மினன் நிசாயி, பெண் ஆண் மக்கள், பெண் மக்கள், வல் பனீன வ கனாதிரின், அவர்கள் வெள்ளி குவியல்கள், மினத்தகபி வல் ஃபில்லத்தில் வல் ஹைலி வல் முசம்மத்தி வல் நாமி வல் ஹர்ஸ் தாலிக மத்தா வல் ஹயாத்தி துன்யா. அப்போ பொன் வெள்ளியிலான குதிரை குவியல்கள், அடையாளமிடப்பட்ட பிராண்டட் வெஹிக்கிள்ஸ், அதாவது அடையாளமிடப்பட்ட குதிரைகள். ஏன் குதிரைகள்னு சொல்கிறாங்க நல்லா பொதுவாக சொல்கிறான் அப்படின்னா, பிற்காலத்தில் எல்லா வாகனங்களும் ஹார்ஸ் பவரில் தான் குறிப்பான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அன்னைக்கே சொல்லிட்டான் அடையாளமிடப்பட்ட குதிரைகள்னு சொன்னான். அப்போ இங்கே குதிரையாக ஓட்டிகிட்டு இருக்கோம் அப்படி கிடையாது. வாகனங்கள் ஓட்டப்படுது பிராண்டட் வெஹிக்கிள், அதோட என்ஜின் பவரில் பார்த்தீங்கன்னா ஹார்ஸ் பவரில் தான் குறிப்பான். அதனால் அடையாளமிடப்பட்ட குதிரைகள், அடுத்தால கால்நடைகள், சாகுபடி நிலங்கள் எல்லாமே பொருளாதாரத்தில் அடக்கம் தான், செல்வத்தோடு சேர்ந்தவை தான்.
இவைகள் மீது மனிதனுக்கு ஆசையூட்டப்பட்டதாகவும் அழகாகவும் ஆக்கப்பட்டிருக்கு. ஆனால் இவையெல்லாம் அந்த உலகத்தின் அற்பமான சுகங்கள் தான் இதெல்லாம் சொல்லி காமிக்கிறான். அப்போ பொருளாதார தேடல் நமக்கு இருந்தாலும் மனிதன் இப்படிலாம் படைக்கப்பட்டிருக்கான். ஆயினும் ஒரு இறை நம்பிக்கையாளன் இறை பாதையிலே தான் என்ன செய்யணும், அல்லாஹ்வுக்கு பிடித்தமாறு செல்வத்தை சம்பாதிப்பான். சூரா ஹுசமா என்ற அத்தியாயத்தில் அல்லாஹ் இவ்வாறு பேசுகிறான். அல்லதி ஜமஅ மாலன் வத்ததா யஹ்சபு அன்ன மாலஹு அஹ்லதா. மனிதனை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது சொல்கிறான், அவன் பொருளை சேகரித்து எண்ணிக்கொண்டே இருக்கிறான். நிச்சயமாக தன் பொருள் தன்னை நிலைத்திருக்க செய்யும் என்று எண்ணுகிறான். அவன் எண்ணிக்கிட்டே இருக்கான ரூபாயை. அல்லாஹ் அப்படி யதார்த்தமாக சொல்லுதான் பாருங்க. அவன் அல்லது ஜம மால் வத்ததா, பொருளை சேகரிச்சுட்டு எண்ணிக்கொண்டே இருக்கிறான். யஹ்சபு அன்ன மாலு அஹ்லதா, நிச்சயமாக அது தன் பொருள் தன்னை நிலைத்திருக்க செய்யும் என்று எண்ணுகிறான். அவன் மனிதனுடைய எண்ணம் எப்படி இருக்குது? எண்ணிக்கிட்டே இருக்கணும். எப்போ பார்த்தாலும் காசை எண்ணிக்கிட்டே இருக்கணும். அது நம்ம விட்டு போயிடவே கூடாது, அது நம்ம கூட இருக்கும்னு நம்ம எண்ணுகிறான். அல்லாஹ் உண்டியார்களே, இந்த செல்வம் இந்த உலகில் எல்லாமே அழிந்து போகக்கூடியதான், எல்லாமே அழிந்து போகக்கூடிய ஒன்று தான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பூமியில் எந்த ஒன்றையும் நிரந்தரமாக ஆக்கி படைக்கவே இல்லை. ஆனால் மனிதன் அழியப் போகிற செல்வத்தை ரொம்ப ஆசை வைக்கிறான். அந்த ஆசை ஒரு கட்டத்தில் பேராசையாக மாறுகிறது. அந்த பேராசை அவனை ஹலாலை விட்டு ஹராமின் பக்கம் எடுத்து செல்கிறது. ஹராமான நிலையில் எந்த அளவுக்கு என்று கேட்டால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்கிறாங்க, ஒரு பிரயாணத்தில் போகிறாரு. பிரயாணத்தில் போயிட்டு இருக்கும்போதே அல்லாஹ்ட்ட வந்து யா ரப்பி யா ரப்பின்னு கையை தூக்குறாரு. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, இவர் பிரார்த்தனைக்கு அல்லாஹ் எப்படி பதிலளிப்பான், இவர் எப்படி பதிலளிப்பான்? ஏனென்றால் இவர் உண்டது ஹராம், உடுத்தியிருப்பது ஹராம், பருகியிருப்பது ஹராம் என்றார்கள். உடுத்தியிருப்பது ஹராம்னு என்ன அர்த்தம்? தப்பாக சம்பாதிச்சது. உண்டது ஹராம்னா அதுவும் தப்பாக சம்பாதிச்சது. பருகியது ஹராம்னா அதுவும் தப்பாக சம்பாதிச்சது. இதன் மூலமாக சம்பாதித்த காசை கொண்டு அவன் என்ன செய்யக்கூடாது, அவன் அல்லாட்ட இந்த நிலையிலேயே துவா செய்தால் அல்லாஹ் பதிலளிக்க மாட்டான். ஆகவே தான் ஹராமான சம்பாத்தியத்தில் கொண்டு செய்கிற தான தர்மங்கள் அல்லாட்ட என்ன செய்யப்படாது, ஏற்றுக்கொள்ளப்படாது. ஆகவே கண்ணியமிகுந்த அல்லாஹ்வுடையார்களே, வாழ்க்கையில் பொருளாதாரம் நமக்கு ரொம்ப முக்கியம்தான். ஒவ்வொரு அணுவும் பொருளாதாரம் இல்லாமல் அசையாதுங்கிற சூழ்நிலை தான் அல்லாஹ் உருவாக்கியிருக்கான். ஆயினும் நம் வாழ்க்கையில் நேர்மையாக சம்பாதிக்கணும், அல்லாஹ்வுக்கு பிடித்த மாதிரி என்ன செய்யணும், நடந்துவிடும். ஏனென்றால் இந்த பொருள் நம்மை வந்து என்ன செய்யும்னா கபரு வரையும் வந்து அடையும். செல்வம் என்ன செல்வம்? தப்பாக சம்பாதிச்ச செல்வம் இருந்ததுன்னா அதை நீங்கள் யாருக்கு கொடுத்துட்டு போவீங்க? உங்கள் சந்ததிகளுக்கு அதில் தான் பங்கு போகும். உங்கள் சொத்தில் பங்கு வருது அப்படின்னா உங்கள் பிள்ளைகளுக்கு வருமே. அது என்ன சொத்தாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? அது வந்து ஹராமாக சம்பாதிச்ச காசில் வந்த சொத்து. அது உங்கள் பிள்ளைகளுக்கும் ஹராமில் நீங்கள் பங்கு தரீங்களே ஒழிய ஹலாலில் பங்கு தரவில்லை. நல்ல தந்தையாக நீங்கள் இருக்க முடியாது. அடுத்தால மறுமை நாளில் வந்து சில வந்து உலகத்தில் அமானிதம் மோசடி பண்ணி காசை சம்பாதிச்சிருப்பான், அமானிதத்தை மோசடி பண்ணி துட்டு அடிச்சிருப்பான். இந்த மாதிரி காசு அடிச்சிருந்தா மறுமை நாளில் என்ன நடக்கும்னா, சிலரை நரகத்தில் அல்லாஹ் போட்டிருப்பான். அது நரகத்தில் அந்த மனிதன் போடப்பட்ட பிறகு அவனை என்ன செய்வான்னா, அவன் நரகத்தை விட்டு வெளியேற பார்ப்பான். அப்போ அவன் நரகத்தில் காவலாளி சொல்லுவார், இப்போது அந்த நரகத்து நடுவில் இருக்கு பாரு, நீ செய்த அமானித மோசடி, பொருளாதார மோசடி, அதை போய் தோளில் சுமந்துவான். போய் என்ன செய்வார், போவார். அதை தோளில் தூக்கி வைத்துக்கொண்டு நரகத்தின் கரையை நோக்கி வருவார். மீண்டும் நரகத்தின் கரையை அடைஞ்சு மேலே ஏற பார்ப்பார். மீண்டும் அந்த அமானிதமான என்ன செய்யும், அந்த பொருள் அவரை விட்டு நகர்ந்து போய் மீண்டும் நரகத்தின் நடுவில் போய் உட்கார்ந்து விடும். மீண்டும் அவர் விரட்டப்படுவார், நரக நடுமையத்துக்கு போவார், மீண்டும் தோளில் ஏற்றப்படுவார், மீண்டும் கரைக்கு ஏறுவார், அது மீண்டும் நழுவி கீழே போயிடும். இப்படி அல்லாஹ் ரப்புல்லா நரகத்தில் நிரந்தரமாக பொருளாதார அமானிகள் மோசடி செய்தவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்படித்தான் ஆக்குவான். ஆக எங்கேயும் தப்ப முடியாது, எங்கேயும் தப்ப முடியாது. ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒரு நபி தோழர் இருக்கிறாங்க பக்கத்தில். அப்போ இன்னொரு குறைஷி காஃபிர் ஒரு பெரியவர் வராரு. வந்து அல்லாஹுடைய தூதருடைய தாடியை லேசாக விளையாட்டாக தடை தடை கொடுத்துட்டா முகம்மது அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ பேசுகிறாரு. ஆனால் அவர் காஃபிர். அவர் உடனே அருகிலிருந்த நபி தோழர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டால், அவர் கையை தட்டி விட்றாங்க. என்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்தில் கை வைக்கிறீங்க, தாடியை தொடுறீங்கன்னு சொல்லி தட்டி விடுவாங்க. அப்போ அவர் கேட்குறாரு, அந்த பெரியவர் காஃபிர் கேட்காரு, ஏய் நீயா, நீ இஸ்லாத்துக்கு வந்துட்டியா, நீ இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நீ மோசடி செஞ்சவன் தானே அப்படின்னு சொல்கிறாரு. இது போன்று சொன்ன மாத்திரத்தில் என்ன நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்கள் காரியங்களில் நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்ட என்பதனாலேயே நீங்கள் செய்த பொருளாதார மோசடிகளுக்கு என்ன ஆகுது, அது பாவ பரிகாரம் ஆகாது, அதனால் அதை நீங்கள் சீர் செய்து விடுங்கன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ ஒருத்தர் வந்து அல்ல அடுத்த மனத்தெல்லாம் கொள்ளையடிச்சிட்டு வந்து நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டேன்னு சொன்னால் அந்த இஸ்லாம் என்ன செய்யாது, அதுக்கு பொறுப்பே இருக்காது, சரிங்களா? அப்போ இஸ்லாம் எந்த இடத்துல கோடு போடுது பாருங்கள், தெளிவாக சொல்லிடும். மோசடி செய்யாமல் வாழ்ந்துரு, சிறிது வேணும் அடுத்தவன் பணத்தில் கை வைக்காத, அல்லாஹ் அனுமதிக்காத வியாபாரங்களையோ பொருளாதாரத்தை ஈட்டி கொண்டு வந்து சேர உனக்கோ உன் மனைவி மக்களுக்கோ சந்ததிகளுக்கோ கொடுக்காத. இது ரொம்ப முக்கியம். இன்றைக்கி அது வந்து ஹலால் ஹராம் பார்ப்பது என்பது ரொம்ப சிக்கலான ஒரு விஷயமாக ஆகிவிட்டது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை நேர்மையான முறையில் ஹலால் சம்பாதிப்பதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. வாஹிர் துவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.